கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமக்கு ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார். ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார். கர்த்தத்துவம் அவர் தோளின் மேலிருக்கும். அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். இன்றைக்கு நமக்காக ஒரு பாலகன் பிறந்திருக்கிறார். பிரியமானவர்களே, கிறிஸ்து இயேசுவின் முதல் வருகையின் போது இயேசு பாலகனாக பிறந்திருக்கிறார். இரண்டாம் வருகையில் பாலகனாக பிறந்த கிறிஸ்து இயேசு அரசராக வருவார். தேவன் இவ்வுலகில் மனிதனாக வருவதை கருத்துடன் ஆராய்ந்து பார்த்தால் நமக்கு வியப்பாக உள்ளது. எல்லாவற்றையும் படைத்தவர் தமது படைப்பில் உள்ள சிறு மனிதனை போன்று வந்தார். எல்லாவற்றையும் அறிந்தவர் ஒன்றும் அறியாத மனிதர்கள் நடுவில் வந்தார். எங்கும் நிறைந்தவர் மனிதர்களுள் ஒருவராக ஓரிடத்தில் இருந்தார். பரிசுத்தமுள்ளவர் அசுத்தம் நிறைந்த மக்களிடத்தில் வந்தார். எல்லா ஆற்றலும் நிறைந்தவர் ஒரு பெண் தன்மை தூக்கி எடுத்து பாலூட்டி வளர்க்கும் அளவிற்கு பலவீனமான மனிதனாக பிறந்தார். எல்லாம் அறிந்தவர் ஒன்றும் அறியாத பாலகனாக பிறந்தார். கிறிஸ்து அதிசயமானவர். நமக்குரிய யாவும் கர்த்தருடைய கிருபையால் கிடைத்தவையே. கிறிஸ்து இயேசு பிறந்தார் என்ற நற்செய்தி மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இரட்சகர் பிறந்திருக்கிறார் என்று சொல்லி தேவதூதர்கள் மூலம் மேய்ப்பர்களுக்கு அறிவிக்கப்பட்டது. இன்றைக்கு இந்த உலகமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை கொண்டாடுகிறது. ஏனென்றால் அவர் உலக இரட்சகர். அவர் மனித குமாரனாக பிறந்தாலும் தேவகுமாரன், ராஜாதி ராஜா, எல்லா நாமத்திற்கு மேலான நாமம் இயேசுவின் நாமம். அவர் மனித குலத்தின் பாவத்திலிருந்து பரலோகத்துக்கு ஒளியாய் மாறினவர். அவர் ஒருவரே. இயேசு கிறிஸ்துவனுடைய நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தா, வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும். அதிசயமானவர். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். யோபு 9ஆம் அதிகாரம் 10வது வசனம். யாருக்கு அதிசயம் செய்வார்? அவரால் மேய்க்கப்படுகிறவர்களுக்கு அதிசயம் செய்வார். அவரிடம் வரும்போது அதிசயம் செய்வார். பலி செலுத்தும் போது அதிசயம் செய்வார். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும் போது அதிசயம் செய்வார். ஆலோசனை கர்த்தர், அவருடைய ஆலோசனை நித்திய காலமாக இருக்கும். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 11வது வசனம். யாருக்கு கர்த்தர் ஆலோசனை தருவார்? பாவத்தை அறிக்கை எடுக்கிறவர்களுக்கு ஆலோசனை தருவார். ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும் போது ஆலோசனை தருவார்.
கர்த்தரை நம்பும்போது ஆலோசனை தருவார். கர்த்தருடைய சாட்சிகள் மூலம் ஆலோசனை தருவார். வல்லமை உள்ள தேவன் அவர், சர்வ வல்லமை உள்ள தேவன். ஆபிரகாம் 99 வயதான போது கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, நான் சர்வ வல்லமை உள்ள தேவன், நீ எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு. ஆதியாகமம் 17ஆம் அதிகாரம் 1வது வசனம். கர்த்தருடைய வல்லமை எங்கே இருக்கிறதோ? கர்த்தருடைய வல்லமை அவருடைய நாமத்தில் இருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை அவருடைய வார்த்தையில் இருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை அவருடைய அபிஷேகத்தில் உள்ளது. கர்த்தருடைய கரத்தில் வல்லமை உள்ளது. கர்த்தருடைய வஸ்திரத்தில் வல்லமை உள்ளது. நித்திய பிதா, கர்த்தர் எல்லோருக்கும் பிதாவாக இருக்கிறார். கர்த்தர் ஜோதிகளின் பிதாவாக இருக்கிறார். கர்த்தர் பரம பிதாவாக இருக்கிறார். கர்த்தர் இரக்கத்தின் பிதாவாக இருக்கிறார். கர்த்தர் பட்சபாதம் இல்லாத நியாயாதிபதியாகிய பிதாவாக இருக்கிறார். சமாதான பிரபு, நீதியுள்ள சமாதானம் தருவார். கர்த்தர் சகலவித சமாதானம் தருவார். கர்த்தர் மிகுந்த சமாதானம் தருவார். கர்த்தர் பூரண சமாதானம் தருவார். எல்லா புத்திக்கும் மேலான சமாதானம் தருவார். அவருடைய அன்பை வெளிப்படுத்தும்படியாக இவ்வுலகத்தில் பிறந்தார். நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்க குடும்பத்தை ஆசீர்வதிப்பாராக. ஸ்தோத்திரத்தோட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கிறிஸ்து இயேசு பிறந்த நாளை கொண்டாடுவோமாக. ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இன்றைய நாளுக்காக நன்றியப்பா. உம்முடைய பிறப்பின் நாளிலும் உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக எங்களுக்கு இறை வசனத்தை தந்து உதவி செய்ததற்காக ஸ்தோத்திரம். இப்போது இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவரே, இரட்சகர் இந்த பூமியில் பிறந்த நற்செய்தியை உலகமெங்கும் எடுத்து செல்லும்படியாக கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்வீராக. உம்முடைய இறை பிரசன்னம் வெளிப்படட்டும். உம்முடைய சந்தோஷம் சமாதானத்தினாலே நிரப்பும். எங்களை ஆசீர்வதியும், பலப்படுத்தும், கிருபையினாலே நிரப்பும். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். God bless you.